ஆண்டவர் இயேசு சிலுவையில் பேசிய ஏழாவது வார்த்தை லூக்கா இருபத்தி மூன்று நாற்பத்தி ஆறில் அதை நாம் வாசிக்கிறோம். இன்னும் மத்தேயு இருபத்தி ஏழு ஐம்பது, மார்க்கு பதினைந்து முப்பத்தி ஏழு, யோவான் பத்தொன்பது முப்பதில் இதை வாசிக்க முடியும். அவர் மத்தேயு சொல்லுகிறார், மறுபடியும் பலத்த சத்தமாக சொன்னார் என்று லூக்கா அதை மிக தெளிவாக எழுதியிருக்கிறார். இயேசு தமதை தமது உயிரை முழு நம்பிக்கையுடன் பிதாவிடம் ஒப்படைத்தார். துன்பத்தின் முடிவிலும் கூட தேவனின் சித்தத்திற்கே கீழ்ப்படிந்து தம்மை ஒப்பு கொடுத்தார். அவருக்கு மரணத்தின் மீது பயமே இல்லை. ஆகையால் நமக்கும் கூட அந்த பயம் அற்று போகும்படி நமக்கு கிருபை செய்திருக்கிறது. ஏழு என்பது பூரணம். அவர் பூரணமாய் சகலத்தையும் செய்து முடித்தார். அவரை குறித்த தீர்க்க தரிசனங்களை நிறைவேற்றினார். பிதாவோடு ஐக்கியமாக இருந்தார். பிதாவின் ஊழியத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். பன்னெண்டு வயதிலேயே அவர் அதை குறித்து பேசினார் என்று வேதத்தில் பார்க்கிறோம். வெற்றியுள்ள ஜீவியம், மரணத்தை ஜெயிக்கும் அந்த அர்ப்பணிப்பு புதிய மார்க்கத்திற்கு ஒரு வாசலை நமக்கு திறந்தார். பிதாவின் சித்தம் செய்ய தம்மை முழுவதுமாய் ஒப்பு கொடுத்து அவர் தம் ஆவியை அவரிடத்திலே இறுதியாக ஒப்பு கொடுத்தார். நீங்கள் வாசிக்க வேண்டிய வசனங்கள் சங்கீதம் முப்பத்தி ஒன்று ஐந்து, ச சங்கீதம் அப்போஸ்தலர் ரெண்டு இருபத்தி ஒன்பது முப்பது. இது மாத்திரமல்ல, கர்த்தர் நியாய பிரமாணம் ஒன்று இருந்தது பழைய ஏற்பாட்டு காலத்தில் கர்த்தர் கொடுத்திருந்தார். ஆனால் அந்த நியாய பிரமாணம் முழுவதையும் பாவம் செய்கிற நாம் தான் அதற்கு பலியாயிருக்க வேண்டும். ஆனால் அந்த நியாய பிரமாணத்தின் எல்லா பாவங்களையும் அவரே சுமந்து கொண்டார். அவர் நியாய பிரமாணம் முழுவதையும் அவர் நிறைவேற்றிவிட்டார். இனி நாம் செலுத்த வேண்டிய பலி என்று ஒன்று இல்லை. ஸ்தோத்திர பலி தான் நாம் செலுத்தப் போகிறோமே தவிர வேறு எந்த ஒரு பலியும் பரிகாரத்தையோ நாம் செய்ய வேண்டிய அவசியம் நிர்பந்தம் நமக்கு இல்லை. அவரே கிருபாதார பலியாக தம்மை தாமே அவர் ஒப்பு கொடுத்து நியாய பிரமாணம் முழுவதையும் நிறைவேற்றினார். இதை குறித்து நீங்கள் மத்தேயு ஐந்து பதினேழில் வாசிக்க முடியும். பிதாவை எப்பொழுதும் அவர் துணையாக வைத்திருந்தார். பிதாவோடு எப்பொழுதும் ஐக்கியம் அவருக்கு. எந்த சூழ்நிலையிலும் பிதாவை விட்டு விலகியதில்லை. அவர் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே செய்தார். எந்த பாடுகள் மத்தியிலும் அவர் அவரோடு கூட தான் இருந்தார். பிதா என்னை தனியாக இருக்க விடமாட்டார் என்று சொல்லி அவரே சொல்லியிருக்கிறார். அதோடு கூட இந்த உலகத்தில் அவர் ஊழியத்தின் பாதையில் அவர் குடும்பத்தாரை குறுக்கே வர அனுமதிக்கவில்லை என்று சொல்லுகிறார்கள். ஆம், பிலேயாம் பழைய ஏற்பாட்டின் காலத்தில் பிலேயாம் ஒரு நீதிமானைப் போல் நான் சாக வேண்டும் என்று விரும்பினான். ஆனால் அவனுடைய முடிவு பரிதாபமாக இருந்தது.
இந்த உலகத்தில் நமக்கு ஆவி, ஆத்மா, சரீரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து இருபத்தி மூணில் வாசிக்கலாம். அதை நாம் குற்றமற்றதாக பிதாவினிடத்தில் ஒப்பு கொடுக்க கடமைப்பட்டு இருக்கிறோம். பிரியமானவர்களே, எப்படியாயினும் ஒரு நாள் மரணம் நம்மை நிச்சயம் சந்திக்கும். அந்த மரணம் நமக்கு நல்ல முடிவான நல்ல ஆரம்பத்தை கொடுக்க வேண்டும். மரணம் ஒரு முடிவல்ல, அது ஒரு புதிய ஆரம்பம், நல்வாழ்க்கையின் ஆரம்பம், நித்திய ஜீவனின் ஆரம்பம், இளைப்பாறுதலான வாழ்க்கைக்கான ஆரம்பம், இயேசுனுடைய வாழப்போகிற வாழ்க்கைக்கான ஆரம்பம். பிரியமானவர்களே, இந்த உலகம் நமக்கு நிரந்தரம் அல்ல. ஆகவே ஆண்டவருடைய சித்தத்தை செய்தவர்களாய் நாமும் நம்முடைய ஓட்டத்தை இயேசு கிறிஸ்துவை போல முடிக்க நாம் நம்மை ஒப்பு கொடுப்போமாக. அதற்காக தான் இந்த நாற்பது நாட்கள் உபவாசங்கள், வேத தியானங்கள், ஆராதனைகள் எல்லாமே அதை குறித்து தானே தவிர இது ஒரு சடங்கு அல்ல. பிரியமானவர்களே, ஆம், நாம் அந்த சத்தத்தை பற்றி அவர்கள் சொல்லுகிறதை கேட்கும் பொழுது ஆனந்தமாக இருக்கிறது. ஆம், அவர் பிதாவிடத்திலே தன் ஆவியை ஒப்பு கொடுக்கும்போது பலத்த சத்தத்தோடு சொன்னாராம். ஆகவே அது பயத்தின் சத்தம் அல்ல, மரண பயத்தின் சத்தம் அல்ல, தோல்வியின் சத்தம் அல்ல, அது வெற்றியின் முழக்கம், அது வெற்றியின் சத்தம். சகலம் எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டேன், சக்சஸ் என்று சொல்லக்கூடியதான சத்தமாய் அது இருக்கிறது. நமக்காக அவர் ஜெயித்து போயிருக்கிறார். உலகத்தை அவர் நாமத்தினாலே நாமும் ஜெயிப்போம், அவர்தான் சொல்லி இருக்கிறார். ஆகவே பிரியமானவர்களே, பிதாவோடு நெருங்க முடியாத நிலையில் இருந்த மனித இனத்தை தேவாலயத்தின் திரைச்சீலை இரண்டாக கிழித்து இப்பொழுது நாம் பிதாவோடு கிருபாசன தண்டையில் சே கிட்டி சேரும் பாக்கியத்தை இயேசுவின் இரத்தத்தினாலே நமக்கு அவர் கொடுத்தார். அந்த தேவனை நினைத்து நாம், ஆண்டவரை நினைத்து நாம் அவருக்கு நன்றி செலுத்துவோம். உலக பிரச்சனைகள் நிரந்தரம் அல்ல, உங்கள் கஷ்டங்கள் நிரந்தரம் அல்ல. அவை எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே விரட்டி அடியுங்கள். அது உங்களை விட்டு ஓடிப்போகும். ஒன்றும் உங்களுக்கு குறைவுபடாது. நீங்கள் வெற்றிகரமாக ஜெபியுங்கள், அவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஆராதனை செய்யுங்கள். எல்லோரும் நாம் ஆசாரியர்களாக ஆகும்படி தேவன் நமக்கு இவ்வளோ பெரிய கிருபை பாராட்டி இருக்கிறாரே. ஆம், கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். ஒவ்வொருவரும் நம்முடைய மரண நேரத்தில் நாம் அவரை சந்திக்கப் போகிறோம் என்கிற சந்தோஷத்தில் நாமும் இப்படியாக சொல்ல வேண்டும். ஆண்டவரே, நான் நீங்கள் என்னை குறித்து நீங்கள் சொன்ன எல்லாவற்றையும் என் குடும்பத்துக்கும் சரி, ஊழியத்துக்கும் சரி, என்ன செய்ய வேண்டுமோ என்னால் நீர் கட்டளையிட்ட எல்லாவற்றையும் செய்து முடிக்க உதவி செய்தீர்.
நன்றி ஆண்டவரே, எல்லாவற்றையும் செய்துவிட்டேன், திருப்திகரமாய் உம்மிடத்துக்கு வருகிறேன் என்று சொல்லி நன்றியோடு நாம் சந்தோஷத்தோடு கடைசியில் நாம் கண்களை இந்த உலகத்தில் மூட வேண்டும். கண்களை திறக்கும் பொழுது நாம் அவருடைய முகத்தை தரிசிக்க வேண்டும். இதுவே நம்முடைய எதிர்கால எதிர்கால திட்டம், இதுவே எதிர்பார்ப்பு, இதுவே ஒவ்வொரு கிறிஸ்தவர்களின் நம்பிக்கை. அந்த புதிய கானானை நோக்கி நாம் பயணிக்கிறோம். பிரியமானவர்களே, எகிப்திலிருந்து இஸ்ரவேலர் வழியிலே முரட்டாட்டம் பண்ணினது போல அவர்கள் விழுந்து போய் கானான் தேசத்துக்குள் பிரவேசிக்க முடியாமல் போனது போல நாம் ஆகக்கூடாது. கவனமாய் கர்த்தரை நாம் ஆராதிப்போம். ஆமேன்.